இந்த காணொளியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்றது வந்து நேற்றைய தினம் எல்லாராலுமே பரவலாக பகிரப்பட்டிருந்த ஒரு காணொளி ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு பெண்ணினை அந்த பெண் உயிரிழக்க நேரிடுகின்ற அளவுக்கு கடுமையாக தாக்கிய ஒரு காணொளி ஒன்று, ஒரு ஆண் ஒருவர் ஒரு பெண்ணினை தாக்கி இருக்கக்கூடிய ஒரு காணொளி ஒன்று அதிகமாகவே அனைவராலுமே எல்லா வலைத்தளங்களிலுமே பகிரப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த காணொளிக்கு கீழாக பகிரப்ப பகிரப்பட்டிருந்த அந்த கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது பலரும் திருப்தி அடைகின்றோம், இது இல்லை இன்னமுமே அதிகமாக அடித்திருக்க வேண்டும் என்கின்ற மாதிரியாக வன்முறையை தூண்டுகின்றது போன்று பல பதிவுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மை என்ன? உண்மைக்குமே அதுல எல்லாருமே அதற்கு வந்து அந்த விடயம் சரி என்று சொல்கின்ற பொழுது என்னுடைய கருத்து என்னவாக இருக்க போகின்றது? அந்த காணொலியிலே வந்து அந்த நடந்த விடயம் என்றது வந்து எதற்காக நடந்தது, என்னதான் நடந்தது, அதே சமயம் அது சரியா தவறா என்று சொல்லி பல விடயங்களை இந்த காணொலியிலே நாங்கள் விவாதிக்க இருக்கின்றோம். ஆகவே அது தொடர்பாக நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். அதனையும் விட இரண்டாவது விடயமாக நாங்கள் பார்க்க போகின்றது, இலங்கையில தமிழர் பகுதி ஒன்றில் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கின்றது. ஆகவே அந்த சம்பவம் என்னன்றதை வந்து இந்த காணொலியில நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த முதலாவது விடயம் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது நேற்றைய தினம் ஒரு காணொலி ஒன்று பகிரப்பட்டிருந்தது. அது என்ன காணொலி என்றால் அந்த காணொலியை நான் இங்கே இணைக்க முடியாது. காரணம் அது மிகவும் வன்முறையை தூண்டுகின்ற ஒரு காணொலியாக இருக்கின்ற காரணத்தினால் அதனை வந்து இங்கு இணைக்க முடியாது. ஆனால் அது தொடர்பான சில புகைப்படங்களை நான் இங்கே இணைத்துக் கொள்கின்றேன், நீங்கள் பார்வையிடலாம். பெரும்பாலும் அந்த காணொலியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த காணொலியிலே இருக்கின்றது என்ன அப்படின்னா, நிச்சயமாக அந்த சம்பவம் எங்கே நடந்தது, எப்பொழுது நடந்தது, எந்த இடத்துல நடந்தது, அதாவது அந்த அவர்கள் என்ன மொழி பேசுகின்றார்கள் அது கூடவே மிக தெளிவாக தெரியவில்லை. ஆனால் எல்லாருமே அதை பகிர்ந்திருந்தார்கள், அதுதான் உண்மை. அப்படி இருக்கின்ற சமயத்துல அது சொல்லப்படுகின்றது என்ன அப்படின்னா, அது ஒரு வைத்தியசாலை. அந்த வைத்தியசாலையில இருக்கக்கூடிய ஒரு ரிசப்ஷனிஸ்ட், ரிசப்ஷனிஸ்ட் என்ற பொழுது வரவேற்பாளர், அந்த தரவுகளை பதிவு செய்யக்கூடிய முன்னெச்சரிக்கையில் இருக்கக்கூடிய வரவேற்பாளர், அவர் வந்து அங்கிருந்து பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல வந்து சிறு முரண்பாடு வந்து அங்கு நின்ற ஒரு ஆணிற்கும் இந்த வரவேற்பாளராக இருந்த அந்த பெண்ணுக்கும் வந்து வருகின்றது. முரண்பாடு என்கின்ற சமயத்திலே அவர் தன்னுடைய தாயாருடன் வந்திருக்கின்றார். தாயார் ஒரு தாய் தாயை வயதை ஒத்த ஒரு பெண்மணி தான் அந்த இளைஞனுடன் நிற்கின்றார். ஆகவே அந்த இடத்திலே அவர்கள் நிற்கின்றார்கள். நிற்கின்ற சமயத்திலே ஒரு சில வாக்குவாதம், ஒரு முரண்பாடு ஒன்று நடக்கின்றது. அதிலே அந்த பெண்ணினுடைய குரல் மிகவும் அதிகமாகவே கொஞ்சம் எவ்வாறு என்று சொல்றது, மிகவும் கடினமான ஒரு உயர் தொனியில வந்து அவர் பேசிக்கொண்டே இருக்கின்றார்.
இப்படியான அந்த தருணத்துல அந்த இளைஞனும் வந்து சிறிது முரண்பட்டு விட்டு அஹ் சற்று த தள்ளி செல்கின்றார். இருந்தாலும் அதன் பின்னராகவும் அந்த பெண் வந்து இன்னமுமே குரல் உயர்த்தி பெரிதாக கத்தி பேசுகின்ற சமயத்திலே அங்கிருந்து வெளியே சென்ற இளைஞன் வந்து மீண்டுமாக ஆக்ரோஷமாக வந்து தன்னுடைய காலை உதைத்து அடிக்க செல்வது போன்று செல்கின்றார். இருந்தாலும் அவர் அடிக்கவில்லை. உடனடியாக அதில் இருந்த இன்னொரு பெண் வந்து ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து மீண்டுமாக அந்த இளைஞனை சமாதானப்படுத்தி வெளியிலே கொண்டு சென்று கொண்டு சென்று விடுகின்றார். இந்த இளைஞன் வெளியிலே சென்றதும் இந்த வரவேற்பாளராக இருந்த பெண் மீண்டுமாக கத்தி கொண்டு என்ன செய்கின்றார் என்றால் எழும்பி வந்து அதிலே நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணை, அதாவது அந்த இளைஞனுடன் வந்திருந்த அந்த பெண், கிட்டத்தட்ட அந்த இளைஞனுடைய தாயாராகத்தான் அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெண்ணை மிகவும் கோபத்துடன் மிகவும் வேகமாக அந்த பெண்ணினுடைய க கன்னத்திலே அறைகின்றார். குறிப்பாக இந்த பெண்ணு மிகவுமே சிறு வயது பெண் போல இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெண்ணினு பெண்ணுக்குமே தாயார் வயதை ஒத்தவர் அவர். ஆகவே மிகவும் கோபமாக அவருடைய கன்னத்திலே அறைந்து விட்டு பேசுகிறார் அந்த பெண்ணை. பேசுகின்ற சமயத்திலே வெளியிலே நின்ற அந்த சமாதானப்படுத்தி வெளியிலே நின்ற அந்த இளைஞன் வந்து மீண்டுமாக உள்ளே ஆக்ரோஷத்துடன் வந்து காலால் எட்டி உதைத்து அந்த பெண்ணை கிட்டத்தட்ட நீங்கள் அந்த கல்லிலே முன் முன்னைய காலங்களிலே உடுப்பு துவை துவைப்பார்கள் இல்லையா, குத்தி குத்தி ஒரு மாதிரியாக துவைப்பார்கள். அந்த மாதிரியாக அந்த பெண்ணை அந்த பெண்ணினுடைய தலைமுடியிலே பிடித்து இரண்டு தடவைகள் தரையை விட்டு மேலே உயர்த்தி அந்த மாதிரியாக தாக்குகின்றார். ஆகவே இந்த ஒரு காணொலி என்றது மிக வைரலாக, அதாவது எல்லாராலையுமே அந்த காணொலி பகிரப்பட்டு திருப்தியாக இருக்கின்றது திருப்தியாக இருக்கின்றது இது இல்லை இன்னமும் வேணும் என்கின்ற மாதிரியாக ஒரு தாயை அடித்தால் எந்த பிள்ளைதான் பார்த்து கொண்டிருப்பான் போன்ற பல கருத்துகள் பகிரப்பட்டது. ஆகவே இதுல என்னுடைய கருத்து என்னன்றதுதான் உங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. உண்மைக்குமே சொல்ல போனால் அந்த பெண் வந்து தன்னுடைய தாய் வயதை ஒத்து அந்த தாயை அடித்தது என்றது வந்து உண்மைக்குமே தவறான ஒரு விடயம். உண்மைக்குமே சொல்ல போனால் ரிசப்ஷனிஸ்டாக இருக்கின்றார், அந்த இடத்திலே அவர் வேலைக்கு இருக்கின்ற சமயத்திலே பொறுமை என்றது மிகவுமே அவசியம். அங்கு வரக்கூடிய அந்த நோயாளர்களையோ அவர்களுடன் வருபவர்களையோ மிகவும் மரியாதையாக நடத்துவதோ அல்லது அவர்களை வந்து தாமதப்படுத்துவதோ போன்ற அந்த விடயங்கள் இருக்காது. ஏனோ தானோ என்று தங்களுடைய வேலைகளை புரியாது மிகவுமே அமைதியுடனும் பொறுமையுடனும் அந்த வேலையை வந்து அவர்கள் செய்ய வேண்டும். அது அவர்களுடைய கடமை. அப்படி இருக்கின்ற அந்த சமயத்திலே நாங்கள் இதற்காக உங்களுக்கு வேலை செய்ய வேண்டும், நீங்கள் சொல்வதை நாங்கள் ஏன் கேட்க வேண்டும் என்கின்றது போன்று அவ்வாறு உயர்த்த தொனியிலே கோபப்படுத்துவது போன்று ஒரு விடயத்தை செய்தால் நிச்சயமாக யாராக இருந்தாலும் கோபம் வரும். அதாவது அடிப்பது மட்டும் தவறுன்றது கிடையாது. ஒரு தவறை ஒருவர் செய்கின்றார் என்றால், ஒருத்தர் கோப கோபப்படுகின்றார் என்றால் உங்களுக்கு தெரியும் நன்றாகவே அந்த நபர் வந்து கோபப்படுகின்ற சமயத்திலே ஆக்ரோஷமாக இருப்பார் என்றால் அந்த நபரை மீண்டும் மீண்டுமாக தூண்டுவது கூட ஒரு தவறாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த இடத்தை விட்டு விலத்துவதுதான் மிகவும் சரியான ஒரு விடயமாக இருக்குமே தவிர மாறாக அந்த நபரை மீண்டும் கோபப்படுத்துவது என்றது வந்து சரியாக அமையாது. அந்த வகையிலே அந்த காணொலியில் இருக்கின்ற அந்த பெண் என்றது வந்து அந்த இளைஞனை மீண்டும் மீண்டுமாக கோபத்தை தூண்டுகின்ற விதத்திலே தான் நடந்து கொண்டார். முறைக்குமே அந்த பெண் செய்ததும் கூட தவறு. ஆனால் இங்கே அந்த பெண் செய்ததுதான் ஆரம்பத்திலே தவறாக இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே பின்னராக அந்த இளைஞன் அடித்ததன் பின்னராக தற்பொழுது என்னவாகிற்று அப்படின்னு சொன்னால் அந்த இளைஞன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் அந்த பெண்ணை ஒரு பெண்ணை எவ்வாறு இவ்வாறு கொடுமையாக தாக்க முடியும் என்றதுதான் இன்றைக்கு ஒரு சிலருடைய கருத்தாக இருக்கின்றது. பலருடைய கருத்து அது சரியானது, இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்றது. உண்மைக்குமே சொல்ல போனால் இது இரண்டுமே சரி என்று நாங்கள் சொல்ல முடியும். காரணம், பொது வழியிலே சமூகத்துக்கு நாங்கள் பல விழிப்புணர்வான செய்திகளை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்துல நான் வந்து அந்த ஒரு விடயம் சரியானது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. காரணம், அது வந்து வன்முறையை தூண்டுகின்றதாக அமையும். உண்மைக்குமே எந்த ஒரு இடத்திலையுமே இருபாலாருமே பொறுமையுடன் இருக்க வேண்டும். அந்த பெண் பேசிவிட்டார் என்று இந்த இளைஞன் அவ்வளவு ஆக்ரோஷமாக செயற்பட்டதுமே தவறு. அதே சமயம் இந்த பெண்ணும் கூட அந்த இளைஞனுடைய கோபத்தை தூண்டுகின்ற விதத்திலே பேசியதுன்றது மட்டுமல்லாமல் அந்த தாயாரை அடித்ததுன்றது வந்து மிகப்பெரிய தவறு. சட்ட சட்ட ரீதியாக நடவடிக்கை என்று வருகின்ற பொழுது இருவர் மேலுமே எடுக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்கின்றது. ஆனால் இங்கே கைது செய்யப்பட்டது என்றது வந்து அந்த இளைஞன் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், அதிகமாக இன்றைய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெண்ணியம் என்கின்ற ஒரு விடயம் வந்து பெரும்பாலும் பேசப்படுகின்றது. அதாவது ஆண்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முன்னுரிமை, பெண்களுக்கும் அந்த சுதந்திரம் வேண்டும், பெண்களும் அதனை செய்வோம் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்களை பேசுகின்றோம். அப்படி பேசுகின்ற சமயத்துல எல்லா விடயங்களையும் ஆணுக்கு நிகராக பெண்ணுக்கு கிடைக்க வேண்டும், பெண்ணுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அஹ் பேசக்கூடிய இந்த தருணங்கள்ல இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அங்கே ஒரு பெண் பிள்ளையை எவ்வாறு இவ்வாறு தாக்கலாம் அப்படின்னா அந்த பெண் பிள்ளை அடித்தது சரியா என்கின்ற இன்னொரு கேள்வி இருக்கின்றது இல்லையா? ஆகவே பெண் பிள்ளையை எவ்வாறு தாக்கலாம் என்கின்ற அந்த ஒரு கேள்வி என்றது வந்து பெண் என்கின்ற அடையாளத்தை இந்த மாதிரியான தருணங்களை பயன்படுத்தி கொண்டு, அதே சமயம் வேறு வேறு தருணங்கள் என்று பார்க்கின்ற பொழுது இல்லை ஆண் பெண் வேறுபாடு வேண்டாம், நாங்களும் ஆண்களுக்கு நிகரானவர்கள் தான் என்கின்ற மேல் இன்னொரு விண்ணப்பத்தை வந்து வைப்பது போன்று இல்லையா? அதாவது இங்கே வந்து இவ்வாறான சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது பெண் பெண் என்பவளை எவ்வாறு பெண்ணை எவ்வாறு தாக்க முடியும் என்கின்ற அந்த பெண் என்கின்ற அடையாளத்துக்கு பின்னாலே ஒளியக்கூடிய சில பேர் மீண்டுமாக வெளியிலே வந்து என்ன செய்கின்றார்கள் என்றால் ஒரு சில தருணங்கள்ல இல்லை ஆண்கள் ஆண் பெண் என்கின்ற வேறுபாடே இல்லை என்கின்ற மாதிரியாக பேசுகின்றார்கள். ஆகவே உண்மைக்குமே ஆண் பெண் என்கின்ற வேறுபாடு இல்லாமல் எங்களுக்கு ஒரு விடயம் வேண்டும் என்று சொல்லி போராடுகின்ற இந்த நாட்கள்ல இவ்வாறான சம்பவங்கள் நடக்கின்ற பொழுதும் கூட அந்த பெண் செய்ததும் தவறு என்றதை வந்து என்னதான் இருந்தாலும் அந்த பெண்ணை இவ்வாறு தாக்க வேண்டும் தாக்கியிருக்க கூடாது என்கின்ற விடயத்தினை வந்து பெண் என்கின்ற அந்த அடையாளத்தை பயன்படுத்த பயன்படுத்துவது வந்து அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் என்ன தவறுகள் செய்தாலும் அது தவறு தவறுதான். ஆகவே சட்ட ரீதியாக என்று பார்க்கின்ற பொழுது இருவர் செய்ததுமே தவறு. இவ்வாறான சம்பவங்களை எல்லாருமே தவிர்த்து கொள்ள வேண்டியது, பொறுமையுடன் அந்தந்த இடங்களுக்கு ஏற்றாற்போல் அவர்கள் செயற்பட வேண்டும் என்றது வந்து என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வந்து என்னுடைய கருத்தை விட சற்று மாறுபடலாம். இல்லை என்றால் என்னுடைய கருத்துக்களில் வந்து உங்களுக்கு ஏதாவது தவறுகள் தென்படலாம். எல்லாவற்றையுமே நீங்கள் சுட்டி காட்டிக் கொள்ளலாம். நான் அவற்றை பார்த்து திருத்திக் கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கின்றேன். அதே சமயம் ஒருவேளை அந்த இடத்தை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஒரு ஆணாக இருக்கலாம். ஒரு பெண்ணாக நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அந்த இடத்திலே நீங்கள் இருந்திருந்தால் உங்களினுடைய என்ன கருத்து என்னவாக இருக்கும்? நீங்கள் எவ்வாறு செயற்பட்டிருப்பீர்கள்? ஒரு ஆணாக இருந்தால் நீங்கள் அந்த இடத்துல எவ்வாறு செயற்பட்டிருப்பீர்கள் என்கின்ற உங்களுடைய மனநிலையை வந்து நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நான் பார்த்து தெரிந்து கொள்கின்றேன். அதே சமயம் இரண்டாவது செய்தியாக நாங்கள் பார்க்க இருக்கிறது யாழ்ப்பாணத்திலே, அதாவது இலங்கையில தமிழர் பகுதியான யாழ்ப்பாணத்திலே நடந்திருக்கக்கூடிய ஒரு துயரமான சம்பவம் தான். யாழ்ப்பாணத்துல வேலணை துறையூர் எனப்படக்கூடிய ஒரு பகுதி, இந்த பகுதியில தான் குறிப்பிட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அதாவது அந்த சிறுமிக்கு பத்து வயது, தரம் ஐந்திலே கல்வி கற்கக்கூடிய மாணவி பத்து வயது என்கின்ற பொழுது, ஆகவே அந்த சிறுமிக்கு பத்து வயது. இந்த சிறுமி வந்து பாத்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு ஒரு சில பொருட்களை வாங்குவதற்காக சென்றிருக்கிறார். அதாவது தாயார் வந்து சில பொருட்களை வாங்கும்படியாக கேட்டு கடைக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த சிறுமியும் அந்த கடைக்கு சென்றிருக்கிறார். அவ்வாறு அந்த கடைக்கு சென்ற நேரத்துல தான் இவ்வாறான ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கின்றது. அதாவது அந்த பத்து வயதான சிறுமியை அந்த கடையிலே நின்ற அறுபத்தி இரண்டு வயது இருக்கக்கூடிய முதியவர் ஒருவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அந்த சிறுமியை உள்ளே அழைத்து சில பொருட்களை எடுத்து தரும்படியாக கூறி உள்ளே அழைத்து அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்திலேயா நடந்திருக்கின்றது அல்லது எங்களுடைய தமிழர் பிரதேசம், அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழர் பிரதேசங்கள்ல இவ்வாறான சம்பவங்களை கேள்விப்படுகின்ற பொழுது நிச்சயமாக அது அதிர்ச்சியான ஒரு சம்பவமாகத்தான் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த சமயத்துல இந்த ஒரு சம்பவம் எப்பொழுது நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்றுதான் நடந்திருக்கின்றது. ஆனால் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி நடந்த விடயம் எவ்வாறு இப்பொழுது தெரிய வந்தது அல்லது இப்பொழுது ஏன் இந்த விடயம் மீண்டுமாக பேசப்பட்டது என்கின்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். குறிப்பாக இந்த செய்தி என்றது வந்து ஒரு பிரபல இணையதளம் ஒன்றுல தான் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலைமையில இந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி நடந்த அந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த தாயார் அந்த சம்பவம் தொடர்பிலே முறைப்பாடு செய்வதற்கு தயங்கி இருக்கின்றார். காரணம் சமூகத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். உங்களுக்கு தெரியும், சமூகத்திலே இன்றைக்கு ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு ஒரு இப்படியான ஒரு பிரச்சனை நடக்கின்ற பொழுது அந்த சமூகம் அந்த பெண் பிள்ளையை பற்றி எவ்வாறெல்லாம் பேசுகின்றது, என்னதான் அந்த பெண் பிள்ளையிலே பிள்ளை இல்லாவிட்டாலும் கூட எவ்வாறெல்லாம் பேசப்படுகின்றது என்றது வந்து உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே அந்த சிறுமி தனக்கு நடந்த விடயத்தை உடனடியாகவே மீண்டும் வீட்டுக்கு வருகின்ற சமயத்திலே தாய்க்கு சொல்லு சொல்லுகின்றார். ஆனால் தாயார் வந்து அதனை சட்ட ரீதியாக அணுகுவதற்கு தயங்குகின்றார். காரணம், சமூகம் என்ன மாதிரியாக இந்த விடயத்தை வந்து கையாளும், என்ன மாதிரியாக என்னுடைய மகளை பற்றி பேசி விடுவார்கள் என்கின்ற அந்த ஒரு தயக்கத்தினால அவர் வந்து முறைப்பாடு முறைப்பாடை வழங்குவதற்கு தயங்குகின்றார். ஆனால் அதன் பின்னராக வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில சமூக நலன் விரும்பிகள் மற்றும் கிராம சேவையாளர்களுடைய உதவியுடன் என்று சொல்லி எல்லாருமே அவருக்கு நம்பிக்கை கொடுத்ததன் அடிப்படையில், ஒரு உறுதியை கொடுத்ததன் அடிப்படையில் அவர் வந்து சென்று அந்த சட்ட ரீதியை சட்ட ரீதியான நடவடிக்கையை வந்து மேற்கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில நேற்றைய தினம் அந்த முதியோர் வந்து கைதாகி இருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வந்ததற்கான காரணம் என்றது, இன்றைக்கு அறுபத்தி இரண்டு வயது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இந்த பத்து வயது சிறுமி அந்த நபருக்கு பேத்தி வயது இருக்கக்கூடியவர். ஆகவே இன்றைய இந்த காலகட்டத்துல தமிழர்களுடைய எதிர்காலம் என்றது வந்து எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றதை வந்து சற்றுமே சொல்ல முடியாமல் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த பெண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் வந்து அந்த பெரிய ஒரு ஓரளவுக்கு வயது வந்தவர்களுக்கு வந்து இவ்வாறான பிரச்சனைகள் நடக்கின்ற பொழுது உடனே உடனடியாக முன்வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுன்றது அந்த பெண் பிள்ளை ஒன்றில் தவறானவராக இருக்கலாம், அல்லது அந்த பெண் பிள்ளை வந்து அணிந்து செல்லக்கூடிய ஆடைகள் வந்து தவறானதாக இருக்கலாம். இவ்வாறு பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும். பத்து வயது சிறுமியில வந்து என்ன ஆடை குறைபாடுகள் இருக்கும், என்ன விடயம் அந்த சிறுமியில இருக்கும் எனக்கென்றால் தெரியவில்லை. அறுபத்தி இரண்டு வயது இருக்கக்கூடிய ஒரு முதியவருக்கு தன்னுடைய பேத்தி வயது இருக்கக்கூடிய அந்த சிறுமியை இவ்வாறு செய்வதற்கு எவ்வாறு மனம் வந்தது என்றதுதான் பெரிய ஒரு சந்தேகமாகவும் பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில நான் உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரு விடயம் அல்லது ஒரு விழிப்புணர்வான ஒரு தகவல், நீங்கள் ஏனையவர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்றது, இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருபாலருமே இடையே சமமாக நடத்த வேண்டும் என்கின்றது வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் அந்த பிள்ளை பிறப்பதிலிருந்து அதன் பின்னராக வயதுக்கு வரக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் சரி, அல்லது அந்த பிள்ளை வந்து பாடசாலைகளுக்கு செல்லுகின்ற சமயத்திலையும் சரி, நிறைய விடயங்களை நீங்கள் சொல்லிக் கொடுக்கின்றீர்கள். குறிப்பாக ஆறு மணிக்கு முதல் வீட்டுக்கு வர வேண்டும், இல்லையானால் ஆண் நண்பர்களுடன் பழகக்கூடாது, தொட்டு பேசக்கூடாது, இவ்வாறாக ஆடை அணிய வேண்டும், இவ்வாறு ஒருவரை பார்த்து நட நடக்க வேண்டும், சிரிக்க வேண்டும், கதைக்க வேண்டும், எல்லா விடயத்தையும் பெண் பிள்ளைகளுக்கு சொல்ல சொல்லிக் கொடுக்கின்றீர்கள். குறிப்பாக சொல்ல போனால் சாப்பிடுகின்ற அலை அளவு அதனை கூட சொல்லுவார்கள், நீ ஏன் ஆம்பளை பிள்ளை மாதிரி இவ்வளவு சாப்பிடுற, ஆம்பளை பிள்ளை மாதிரி எதுக்கு ஏன் சிரிக்கிற அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகளை பெண் பிள்ளைகள் மீது விதித்து சின்ன வயசுல இருந்தே நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அதுவே ஆண் பிள்ளைகள் என்று வருகின்ற பொழுது நிறைய விடயங்களை கற்றுக் கொடுக்காமல் வளர்த்து விடுகின்றீர்களோ, அவற்றை செய்வதற்கு சற்று தவறி விடுகின்றீர்களோ என்கின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்கின்றது. நானுமே அதை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி எண்ணி இருக்கின்றேன். குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் எவ்வாறெல்லாம் இந்த புத்திமதிகளை சொல்லி வளர்க்கின்றீர்களோ அதே மாதிரியாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளுக்கும் சரியான பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். ஒரு பெண் பிள்ளையை எவ்வாறு பார்க்க வேண்டும், எவ்வாறு நடத்த வேண்டும், எவ்வாறு மரியாதை கொடுத்த கொடுக்க வேண்டும், எதிர்காலத்தில் அவளுக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்க வேண்டும், ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற எல்லா விடயங்களையும் நீங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே அந்த ஆண் பிள்ளைக்கு ஒரு விடயங்களை நீங்கள் சொல்லிக் கொடுப்பீர்கள் என்றால், அதாவது வீட்டு வேலைகள் என்றது பெண் பிள்ளைகள் மட்டும் செய்வதென்றது கிடையாது, அது இருபாலருமே பகிர்ந்து செய்ய வேண்டியது என்கின்ற இந்த அடிப்படையான விடயங்கள் எல்லாவற்றையும் சிறு வயதிலிருந்தே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்ல சொல்லி வளர்ப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக இவ்வாறான தவறுகளை நாங்கள் எதிர்காலத்தில் தவிர்க்க முடியும் என்றது வந்து என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு காணொலியை நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், இவ்வாறான சம்பவங்கள் என்றது வந்து எதிர்காலத்துல தொடர்ந்து நடக்கிறதை வந்து நாங்கள் உடனடியாகவே தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய எதிர்கால அஹ், வாழ்க்கை என்றது எவ்வாறு மாறும் என்றது யாருக்குமே தெரியாது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் பிள்ளை இரவு வேளையிலே தனியாக பயணிக்க முடியாமல் இருக்கின்றது, பயந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. ஏன் பகல் வேளைகளிலேயும் கூட தனியாக செல்கிறது என்றது வந்து மிகவுமே ஒரு அஹ், சிக்கலான ஒரு சூழலாகத்தான் இருக்கின்றது. ஆகவே ஒரு பெண் பிள்ளை சுதந்திரமாக ஒரு நாட்டிலே அஹ், நடமாட வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றாற்போல் அஹ், நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும், ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும் பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், அனைவருமே நல்லொழுக்கத்துடன் வளர வேண்டும். ஆகவே தயவு செய்து உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு அஹ், இருபாலாருக்குமே சரியான நல்லொழுக்கங்களை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும் என்றது என்னுடைய கருத்து. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். என் நான் சொன்ன கருத்துக்களிலேயே ஏதாவது அஹ், வேறுபாடுகள் இருப்பின், ஏதாவது தவறான கருத்துக்கள் இருப்பின் அவற்றை சுட்டி காட்டுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.